அவ்வளவு திட்டமிடலோட ஒருத்தர் அரேஞ்ச் பண்றவரு, இந்த பக்கம் இந்த பக்கம் இவரும் ரொம்ப திறமையான உங்க பார்வையில செங்கோட்டையன் போது அதிமுக அந்த இடத்துல என்ன ஆகும்?
ஆ அது அதிமுகவுக்கு
கோவை மண்டலம் என்ன ஆகும்னு கேட்குறேன்.
இல்லை, அதிமுகவுக்கு பேரழிவு,
கோவை மட்டும் இல்லை நீங்க சொல்றது,
தமிழ்நாடு முழுவதும் அழிவு. இப்போதே மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு சீட்டும் வராது.
அவ்வளவு வீக்காவா இருக்கிறாங்க அவங்க.
அவ்வளோ வீக்கு தான், அவ்வளோ வீக்கு.
ம். ம்.
ரெண்டாவது, எடப்பாடியினுடைய சர்வாதிகாரமான நடவடிக்கைகள் அந்த தொண்டர்களை ஜீரணிக்கலை.
ம். ம்.
அவரது பயணம் எல்லாம் போனானே,
ம்.
தமிழகத்தை காப்போம் என்னமோ சம்பந்தி, நான் அதை கிண்டல் பண்ணேன், சம்பாதித்ததை காப்போம், சம்பந்தியை மீட்போம்,
ம். ம். <laughs>
புறப்பட்டு போன பயணமெல்லாம் அட்டர் ஃபெயிலியர்.
ம்.
இன்னைக்கு அந்த தலைமைக்கு மேலே எல்லாருக்கும் இது வந்தாச்சு. எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் பத்து எடப்பாடி தலைமையில் கூடுகிற பொதுக்குழு, அதுக்கப்புறம் பொதுக்குழுவே கூடாது.
ம்.